மூணார்ல நீங்க பார்க்க வேண்டிய பன்னெண்டு இடங்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. முத இடம் இந்த ஆனையிறங்கல் டேமோட வியூ பாயிண்ட் தான். பார்க்கறதுக்கு சும்மா மிஸ்டோட அல்டிமேட்டா இருக்கும். ரெண்டாவது இடம் பெரிய கனல் வாட்டர் ஃபால்ஸ். இங்க சாப்பிடுறதுக்கு நிறைய ஐட்டம் கிடைக்கும். சாப்பிட்டுட்டே ரசிச்சு பார்க்கலாம். மூணாவதா நம்ம பார்க்க போற இடம் ரொம்பவே ஃபேமஸான இடம். வருஷம் முழுக்க மிஸ்ட் இருக்கிற இந்த மூணாவது இடம் கேப் ரோடு தான். ஒரு சைடு மவுண்டன் வியூ பாயிண்ட் இருக்கும். ஆனா மிஸ்ட் எப்பயும் இருக்கிறதுனால அந்த வியூ பாயிண்ட் நம்ம கண்ணுக்கே தெரியாது. நாலாவது வரலாற்று சிறப்பு மிக்க மலைக்கள்ளன் கேவ். அஞ்சாவது இடம் சொக்கரமுடி வியூ பாயிண்ட். சின்னதா ஒரு ட்ரெக்கிங் பண்ணி அழகான மவுண்டன் வியூவை நீங்க பார்க்கலாம். ஆறாவது இடம் இந்த லாக்ஹார்ட் எஸ்டேட் தான். போட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். ஏழாவது இடம் இந்த இட்லி ஹில்ஸ் தான். பார்க்கறதுக்கு இட்லி மாதிரியே இருக்கும். இது ஒரு அழகான எஸ்டேட். எட்டாவது இடமா பொட்டானிக்கல் கார்டன் தான். என்ட்ரி டிக்கெட் நூறு ரூபாய் வாங்குறாங்க. இதே மாதிரி ரோஸ் கார்டனும் இருக்கு, அதையும் நீங்க பார்க்கலாம். ஒன்பதாவது லொகேஷனுக்கு நம்ம போற அந்த மூணு கிலோமீட்டரும் வியூ அல்டிமேட்டா இருக்கும். அதை தாண்டினா இந்த ஆத்துக்காடுன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வரும். அது பார்க்கறதுக்கு அமேசிங்கா இருக்கும். பத்தாவது location second mile view point. பதினோராவது லொகேஷன் இந்த இந்திரியா அட்வென்ச்சர் பார்க் தான். உள்ள செம்ம த்ரில்லிங்கா இருக்கும். எண்ணூறு மீட்டர் இந்த கேவுக்குள்ள போகணும். சும்மா மிரட்டலா இருக்கும். கேவுக்குள்ளேயே ரூம்ஸ் இருக்கு, ஜிப் லைன் இருக்கு, போட்டிங் இருக்கு. இங்க நிறைய கேம்ஸ் இருக்கு. வெறும் அறுநூறு ரூபாய் தான். இன்னும் டீடைல் வேணும் அப்படின்னா கீழே ஒரு லிங்க் இருக்கு, டச் பண்ணா முழு வீடியோ வரும், பாருங்க. பன்னெண்டாவது லொகேஷன் சுனாயன் மக்கள் வாட்டர் ஃபால்ஸ். பன்னெண்டு லொகேஷன் பார்த்தாச்சு. தங்குறதுக்கு ஒரு அருமையான ரெசார்ட் வேணும் இல்லையா? இந்த டிபி ரெசார்ட் தரமா இருக்கும். மூணார்ல பால்கனி வியூவோட ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப கிளீனா இருக்கும். சாப்பாடுலாம் தரமா இருக்கும். மேக்ஸிமம் இங்கேயே ஸ்விம்மிங் பூல் இருக்கிறதுனால நீங்க கிட்ஸோட வந்தாலும் சரி, இல்ல பேச்சுலர்ஸா வந்தாலும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். புக் பண்ணணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மார்னிங் சன்ரைஸும் சூப்பரா இருக்கும்.